பார்த்தீங்கன்னா இந்த மரத்தை காமிச்சிருப்போம், வாழை மரம் பூவை வச்சு காயெல்லாம் விட்டாங்க பாருங்க. பூவெல்லாம் வச்சு காய் வந்துருச்சுங்க, அவ்வளோதான். பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே தான் கொட்டிகிட்டு இருக்குது. அதனால் நம்ம வீட்டு யூஸுக்காக வந்து அந்த பூ வந்து வெட்டி எடுத்துட்டோங்க. நல்லா பெரிய பூவாக இருக்குது. இப்போ இதை விட்டுட்டு இங்கே பாருங்க, அவர் கல்கி எங்கள் அப்பா தான் அவர் தான் அறுத்தாரு காலையிலேயே வந்து. இல்லைன்னா அதே வீடே எடுத்திருப்போம். அறுத்துட்டு வந்து தான் சொன்னார், அறுத்துட்டேன் அப்படின்னாரு. சரின்ட்டு இப்போ வந்து அகத்திக்கீரைக்கெல்லாம் வந்து பூச்சி மருந்து அந்த இது அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்திருந்தோம் இல்லைங்களா. அப்போ தான் வந்து அந்த பக்கத்தை அற பார்க்குறேங்க, பார்த்தா அது பழுத்துருக்குது. கேட்டால் அவர் அப்படியே அப்படின்னு கேட்குறாரு. பூ இந்த பக்கம் அறுத்துருக்கிறாரு, அந்த பக்கம் பழம் வந்து பழுத்துருக்குறது அவருக்கு தெரியலையாமா. பாருங்க, அங்கே பாருங்க, பழம் எல்லாமே பழுத்துருச்சு. பாருங்க, குருவி சாப்பிட்டு சாப்பிட்டு இருந்துருக்குது. அந்த பக்கம் போய் கேட்டுங்க, அப்பதான் தெரியும். பார்த்தீங்கன்னா மரத்துலேயே பழுத்துருச்சுங்க பழம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த பழம். ஒன்று ரெண்டு சீப்பு எல்லாமே பழுத்துருச்சு. குருவிங்க தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆ, அந்த பக்கம் சாய்க்க முடியாது, அதனால்
ம் ப பழத்துக்கு அடிபடாமல் எடுக்கணும். இந்த கருப்பெரும்புலாம் ஏற மாட்டிருக்குது.
அச்சோ
அதில் பாருங்க எறும்பு பாருங்க, எவ்வளோ எறும்பு. கடிக்கிற எறும்பா இல்லை?
கடிக்கும்.
ஆ
இது இந்த பழம் சாப்பிடுவோம், அந்த எறும்பே ஒரு வாசனையாக இருக்கும்.
ம் அப்புறம் எவனோ எறும்புன்ட்டு பழத்தை வெட்டியாச்சுங்க.